ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? காலையிலேயே ஹோட்டல்லேருந்து கார்த்தி இட்லியும் தோசையும் போண்டாவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எதுக்காக இன்றைக்கி காலையிலேயே கடை சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சிலிண்டர் முடிஞ்சிருச்சுங்க. கேஸுக்கு புக் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கேஸ் வரதுக்கு வந்து லேட் ஆகும் அப்படிங்கிறனால நானும் கார்த்தியும் இட்லி தோசையும் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் ஊட்டி விட்டுட்டு தங்கச்சிக்கிட்ட சொல்லிவிட்டு சிலிண்டர் எடுக்கிறதுக்கு போயிட்டோம். சிலிண்டர் வர்றதுக்கு எப்படியும் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிலிண்டர் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓனர் அண்ணாவோட வீட்டுக்கே கிளம்பி போயிட்டோங்க. டூருக்கு போன அந்த வீடியோ வந்து நான் அடுத்தடுத்த லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. எங்கே போனோம், எத்தனை நாள் ஸ்டே பண்ணோம், அதை எப்படி எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்மளோட ஃபேமிலி, சிஸ்டரோட ஃபேமிலி அடிக்கடி டூர் போயிட்டுருப்போம். இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டூரெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டோம். கார்த்திக்கெல்லாம் ரொம்ப ஆசை தான் டூர் போகணுன்னு. பட் இந்த சூனியம் வைக்கிறதுக்குன்னவே சில சொந்த பந்தங்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க நான் என்ன கார்த்தி நல்லா பார்த்துக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சாலே வயித்தெரிச்சல் படுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேங் வந்து எங்களை பற்றி இவங்க டூர் போகிறாங்க அப்படி இப்படின்ட்டு வயித்தெரிச்சலை வந்து என்னோட இன்னொரு சொந்தக்காரவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க என்கிட்ட வந்து கால் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னாங்க. அதனால தான் நாங்கள் டூரே போனாலும் அதை ஷேர் பண்ணாமல் இருந்தோம். இதுக்கப்புறம் அவங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்கன்னுலாம் பயப்படுற மாதிரி இல்லைங்க. அவங்க மேலே வச்சுருந்த நம்பிக்கையை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்கன்னு வைங்களேன். சரி தங்கச்சி அவங்க பசியோடு இருப்பாங்க குழந்தைங்கள வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேராக சிக்கன் கடையில் போய் சிக்கன் எடுத்துட்டோம். மீன் கடையில் மீன் எடுக்க தாங்க போனோம். பட் மீன் கடை வந்து க்ளோஸில் இருந்ததுனால நாங்கள் சிக்கன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். காரை வந்து ஒர்க் ஷாப்பில் விடணும்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புற கேப்பில் நான் சாப்பாடு வச்சுட்டேன். கார்த்தி சிக்கன் கிரேவி செஞ்சுட்டாங்க. சாப்பிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. பசங்க 2 பேருமே தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னதுனால சரி போய் இன்னும் ஒரு 3 நாளைக்கு லீவு தானே, அங்கேயே இருங்க, நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டோம். பெரிய பையன் கூட சின்ன குழந்தையா இருக்கும்போது போய் தங்கியிருக்கான். அதுக்கப்புறம் அவ்வளோவா போனதில்லை. ஆனால் சின்ன பையன் வந்து ஃபஸ்ட் டைமாக இப்போ தாங்க எங்களை விட்டுட்டு தனியாக போய் அங்கே இருக்க போகிறான். ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணி விடணுங்களா, அதனால் வந்து அங்கே போய் தனியாக இருந்து பழகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலில் சேர்த்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பியிருக்கோம். அதுவும் ரொம்ப நாளைக்கு இல்லை, ஒரு 2 நாளைக்கு மட்டும் அங்கே இருக்கட்டும் அப்படின்ட்டு அனுப்பி விட்டுட்டோம். தங்கச்சி அவங்க வீட்டில் போய் மீன் எடுத்து சமைச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்கங்க. எங்களுக்கு என்னமோ குழந்தைய விட்டுட்டு இருக்கிறதுக்கு மனசு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி போய் பார்த்துட்டாவது வந்துடலாமே அப்படின்ட்டு நானும் கார்த்தியும் கிளம்பிட்டோம். ஓகே மீடியாஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.